வணக்கம் friends, welcome to Kuwait Tamil family channel. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம ஸ்பெஷலாக சமைக்கிறதுக்காக காலையிலே கடையில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வரலான்னு கீழே இருக்க கடைக்கு போயிருந்தேன். கடையிலேருந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய், கேரட்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம அறுசுவையோட மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு மாங்காய் எடுத்துகிட்டு வந்தேன். குண்டு மாங்காவும் இருந்தது. நான் வந்து இந்த நீட்டு மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாங்காய் அரை கிலோவை விட அதிகமாக இருந்தது. இது வந்து 860 ஃபில்ஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாங்காய் பச்சடி ஃபஸ்ட்டு செஞ்சிடலான்ட்டு மாங்காவெல்லாம் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து லைட்டாக வேக வச்சுட்டேன். தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது, ஒரு 1/4 கப் அளவு ஊற்றினா போதுமானதாக இருக்கும். மாங்காய் வெந்து கரெக்டாக இருந்தது. இதுலேயே நான் வந்து வெல்லத்தை நசுக்கி சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே வெல்லம் வந்து நான் பாகு எடுத்து அப்புறம் சேர்ப்பேன். ஆனால் இந்த தடவை எனக்கு சரி நம்ம அப்படியே சேர்த்து செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா சுத்தமான வெல்லமாக கிடச்சிது, அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது கடுகு, காஞ்ச மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, நமக்கு வேப்பம்பூ கிடச்சதுன்னா கொஞ்சமாக வேப்பம்பூ சேர்த்து இதை தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்கலைனாலும் நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நம்ம ஸ்பெஷலாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு செய்கிறதுனால இந்த மாதிரி தாளித்து சேர்க்குறேன் நான். கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பூ தூவி எல்லாத்தையும் கலந்து விட்டுற வேண்டிதான். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் வந்து இன்றைக்கி வேப்பம்பூ சேர்க்கலை. லாஸ்ட் இயர் தமிழ் நியூ இயர்க்கு வேப்பம்பூ வாங்கி வச்சுருந்தேன். அது இருக்குன்னு நினச்சிட்டு நான் வாங்காமல் விட்டுட்டேன். இதில் வந்து வேப்பம்பூ சேர்க்காதனால பாவக்காய் வறுவல் பண்ணியிருந்தேன். தமிழ் புத்தாண்டுக்கு அறுசுவையோடு இந்த மாங்காய் பச்சடி செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பாவக்காய் வறுவல் செஞ்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், கோசும் கேரட்டும் போட்டு பொரியல், பாவக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு இதெல்லாம் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஹஸ்பண்டும் டியூட்டிலேருந்து வரதுக்கு கரெக்டாக இருந்தது. ஹஸ்பண்டை வரும்போது பூவும் வாழை இலையும் வாங்கிட்டு வர சொன்னேன். வாழை இலை கிடைக்கல. வாழை இலை இந்த மாதிரி காஞ்சி போனது தான் கிடச்சிருந்தது. நேற்று வாங்கியிருந்தோன்னா ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். தமிழ் கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. காஞ்ச இலையாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் அப்புறம் கிடைக்கிறத வச்சு தானே செய்ய முடியும்ன்ட்டு அந்த இலையை வச்சு இன்றைக்கி படைச்சாச்சு. நாங்கள் படைச்சி சாப்பிட்டதுக்கப்புறம் ஊர்லேருந்து அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து மாங்காய் பச்சடி, சாம்பார், உருளைக்கிழங்கு, பாவக்காய், கேபேஜ் எல்லாம் பண்ணுன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வந்து படைக்கிறதுக்கெலாம் பாவக்காய் வச்சு படைக்கக்கூடாது, எதுக்கு பாவக்காய் செஞ்ச அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, நான் வந்து மாங்காய் பச்சடியெல்லாம் இன்றைக்கி வந்து அறுசுவையாக செய்யணும், அறுசுவை சாப்பாடோடு சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு பாவக்காய் வறுவல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி இனிமேல் அந்த மாதிரிலாம் செய்யாதன்னு சொன்னாங்க. நான் மோஸ்ட்லி சாமி கும்பிட்றதுக்கெலாம் என்ன இங்கே கிடைக்குதோ அதை வச்சு செஞ்சிருவேன். இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்க மாட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் தமிழ் புத்தாண்டை குவைத்தில் நாங்கள் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணோம். Thank you for வாட்சிங் Kuwait Tamil family channel. Bye bye.